Sindhu Bhairavi today episode சிந்துவை கேள்வி மேலே கேள்வி கேட்டு சிந்துவை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, உங்களுடைய கையெழுத்து தானே இதுன்றாங்க. அப்போ ஐஷு இந்த பேப்பரை எடுத்துகிட்டு வந்து கொடுத்து அவங்க கையெழுத்து போட்டு அந்த விஷயம் ஞாபகத்துக்கு வருது. உடனே ஜட்ஜ் இருந்துட்டு, சொல்லுமா இது என்னுடைய கையெழுத்து தான், ஆனால் நான் இதை பண்ணலைன்றாங்க. நான் வேணும்னு வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணல, யாரோ வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சிந்து அழுதுட்டு இருக்காங்க. ஏம்மா உனக்கே தெரியாது யாரும்மா இப்படி பண்ணியிருப்பாங்கன்றாங்க. இங்கே பாரும்மா, நீங்கள் ரெண்டு நீங்கள் முழு சம்மதத்தோடு தான் வந்து இதில் சைன் போட்டு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, அதனால் அதுக்கான ஆக்ஷனை நாங்கள் எடுத்து தான் ஆகணுன்றாங்க. மேடம் இல்லை மேடம், இங்கே எதுவும் ஒரு தப்பு நடந்திருக்கு, நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் சொல்கிறத இப்போதைக்கு எதுவும் கேட்க முடியாதுன்றாங்க. ஏன்னா கோர்ட்டில் அது எதுவும் ஏற்றுக்கவும் முடியாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சிந்து அதனால் ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. மேடம் இங்கே தப்பு மேலே தப்பு நடந்துட்டு இருக்கு, அப்படி இருக்கும் போது நான் சொல்கிறத ஏன் மேடம் நம்ப மாட்டேங்கிறீங்கன்றாங்க. அதுக்கப்புறமா வந்து ஜட்ஜு ஜட்ஜு இருந்துட்டு, மேடம் இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு உயிர் உயிராக காதலிச்சிருக்காங்க, அப்புறம் அவங்களுடைய அப்பாவுடைய வற்புறுத்தல்னால சிவாவை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க சிந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜட்ஜு சொல்கிறாங்க. சிந்து அதை கேட்டு இல்லை நான் யாரையும் காதலிக்கலன்றாங்க. யார் அது? நவீன வர சொல்கிறாங்க. வணக்கம் மேடம், சொல்லுங்கள் என்ன விஷயன்றாங்க. அஞ்சு வருஷமா நானும் சிந்துவும் உயிருக்கு உயிராக காதலிச்சோம். அதுக்கப்புறமா சிந்துவுடைய அப்பா இந்த விஷயம் தெரிஞ்சு உடனே கல்யாண ஏற்பாடுகள் பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறம் சிந்து வந்து என்னை விட்டுட்டு சிவாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்றாங்க. நான் எவ்வளவோ சொன்னேன், நீ எனக்கு வேணும், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு, ஆனால் கேட்கலாவ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து உண்மையாக சொல்லிட்டு இருக்கீங்க, உண்மையாக தான் சொல்கிறேன், சிந்து தான் வந்து அவங்க குடும்பத்துக்கு பயந்துட்டு இப்படியெல்லாம் பொய் சொல்லிட்டு இருக்கான்றாங்க. மேடம் இல்லை மேடம் பொய் சொல்கிறான் இவன், ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, நான் சொல்கிறத கேளுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி சிந்து எமோஷ்னலாக அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ இல்லை நான் அவங்க அப்பா அம்மாவுக்கு பயப்படுறேன் மேடம், இவன் யாருன்னு கூட தெரியாது மேடம், இவன் சும்மா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கான்றாங்க. நான் உண்மையிலேயே யாரையும் காதலிக்கல, என்னுடைய மனசில் டாக்டர் மட்டும்தான் இருக்காரு, நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிந்து ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவர் இப்படி சொல்கிறாரு, அவர் ஏன் இப்படி சொல்கிறாருன்னு எனக்கு தெரியல, ஆனால் உண்மையாக வந்து என்னுடைய மனசில் யாரும் இல்லை, என்னுடைய மனசில் டாக்டர் மட்டும்தான் இருக்காரு அப்படின்ட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது நம்மளோட சிந்துக்கு. இது அவங்களுடைய ஃபேமிலியுமே கேட்டு அந்த அளவுக்கு ரொம்ப மனசு உடைஞ்சு போகிறாங்க. என் பொண்ணு இப்படியெல்லாம் வந்து தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க, என் பொண்ணு அப்படிப்பட்டவளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சிந்துவுடைய அப்பா ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. ஆறுமுகம் இருந்துட்டு, மாமா சிந்து அப்படி பட்டவை இல்லை நம்மளுக்கு தெரியல மாமா, அப்புறம் என்ன மாமா நீங்கள் கவலைப்படுறீங்க, அவன் யாரும் வேணும்னு காசு கொடுத்து தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நம்ம யார் என்னன்னு கண்டுபிடிச்சா அவனை நாலு சாத்து சாத்துனா சரியாக போகுது, நீங்கள் அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க மாமா, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. இல்லை மாப்பிள்ள, இது என்னால் பார்த்துட்டு இருக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எல்லாமே சரியாக போயிட்டும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எங்கள் சிந்துவுடைய குடும்பமே ரொம்ப உடஞ்சி போயிருக்கு. அதுக்கப்புறமா சிந்துவோடைய அட்வொகேட் பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க மேடம், நீங்கள் நினைக்கிற மாதிரி என்னுடைய சிந்து அப்படிப்பட்டவங்க இல்லை, அவங்க ரொம்ப நல்லவங்கன்றாங்க. இவங்க யாரும் தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லிட்டு இருக்காங்கன்னுவாங்க. அப்போ எப்படி அவங்களோட சைன் இதில் வந்ததுன்றாங்க. இங்கே பாருங்க, சிவா கூட தான் வாழ விருப்பம் சிந்துவுக்கு அப்படின்ட்டு அட்வொகேட் சொல்லவும் அதுக்கு ஜட்ஜ் இருந்துட்டு வாழ விருப்பம்னா அப்போ சிவா பக்கமும் நம்ம யோசிக்கணுன்றாங்க. உடனே வந்து ஸ்னேகாவுடைய அட்வொகேட் என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே பாருங்க மேடம், இந்த கேஸ் இப்போவே நம்மளுக்கு எல்லா திருப்புமே சொல்லி ஆகணும், இது நம்ம தள்ளி வச்சோம்னா ஏன் சிவா கூட மிரட்டி பொய் சொல்ல வாய்ப்பு இருக்குல்லன்ற மாதிரியெல்லாம் அந்த அட்வொகேட்டை ஒன்று போனால் ஒன்று பாயிண்ட் அப்படியே எடுத்து எடுத்து வைக்கிறாங்க. சிந்துவுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, எமோஷனலாக அழுதுகிட்டு தான் இருந்துட்டு இருக்காங்க. தப்பு பண்ணல பண்ணலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சிந்துவோட பேச்சு அந்த இடத்துல யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. அது ரொம்ப க கஷ்டமாக இருக்கு நம்ம சிந்துவுக்கு. அதுக்கப்புறமா சிவா இப்போவே இங்கே வந்து ஆகணுன்றாங்க. ஒரு ஒர்க் விஷயமா அவர் வெளியூர் போயிருக்காரு. அதுக்கப்புறமா ஜட்ஜ் என்ன சொல்லுவாங்கன்னா, நாளைக்கு மூணு மணிக்கு கோர்ட்டில் வந்து ஆஜராகி ஆகணும் சிவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த கோர்ட்டோட இதுவுமே முடிஞ்சு போயிடுது. அப்புறமா சிந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. என் பொண்ணை இந்த மாதிரி எல்லாம் அசிங்கப்படுத்துறாங்களேன்னு சொல்லிட்டு ஃபீல் ஆகுறாங்க. ஸ்னேகா இருந்துட்டு சிவா வந்தால் மட்டும் கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்துறேன்னு சொல்லுவான சிந்து, கண்டிப்பாக நடக்காது, சிவா கூட ஒன்று சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு சிவா விட்டு போயிட்டே இருப்பான். அப்புறம் நான் நினச்சதெல்லாம் நடக்க போகுது அப்படின்ட்டு ஸ்னேகா ரொம்ப சந்தோஷமா இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல எல்லா விஷயங்களையும் நினச்சி அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. உடனே வந்து மகா இருந்துட்டு என் புள்ள வந்தால் மட்டும் இந்த சிந்து கூட சந்தோஷமா வாழ்றேன்னு சொல்லிடுவானா என்ன? கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா என் புள்ள நாங்கள் சொன்னதை மட்டும்தான் செய்வான், போய் போய் இந்த சிந்து கூட வாழ்வாமான்றாங்க. மகா என்ன பேசிட்டு இருக்கா? கண்டிப்பாக சிவா சிந்து கூட தான் வாழ்வான், தேவையில்லாத வார்த்தைகளை பேசி எல்லாரையும் காயப்படுத்திட்டு இருக்காது சரியா, உன் வேலை என்ன அதை மட்டும் பாரு அக்கா, உண்மையை சொன்னா கோவம் வருது அக்கான்றாங்க. இப்போ என்ன சொல்லிட்டேன்னு இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கன்றாங்க. இருக்கிறதானே சொன்னேன், இருக்கிறதையும் சொல்ல வேண்டாம், ஒன்றும் சொல்ல வேண்டாம், ஏன் சிவா வாழ மாட்டான்னு சொல்லிட்டு இருக்க, கண்டிப்பாக வாழுவான், அதே பார்க்கலாமே அக்கா அப்படின்ற மாதிரி மாறி மாறி ஆர்கியூமெண்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் சிந்து வந்து அவங்களுடைய அத்தையை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அத்தை அவன் யார் என்னன்னு கூட தெரியாது அத்தை, ஆனால் இப்படி வேணும்னு போய் சொல்லிட்டு இருக்கான், ஏன் அவன் இப்படி சொல்றான்னு எனக்கு தெரியல அத்தை, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணாங்க. சிந்து நீ எந்த ஒரு தப்பு பண்ணலன்றது தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்க சொல்லு. இங்கே பாரு சிந்து, நீ எதுக்குமே கவலைப்படாத, என்ன பிரச்சனை வந்தாலும் சரி எல்லா பிரச்சனையுமே சரி பண்ணிடலாம், நீ இப்படி உடஞ்சி போனேன்னு எப்படி சொல்லுன்றாங்க. நீ கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூரணி சமாதானம் படுத்திட்டு இருக்காங்க. எல்லா விஷயங்களுமே நினைச்ச சிந்துவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இங்கே பாரு சிந்து, கண்டிப்பாக சிவா உன் கூட சேர்ந்து வாழவான், யார் என்ன சொன்னாலையும் உன் மனசை தளர விடாத சரியான்றாங்க. தைரியமா இரு, நீ எதுக்காக இப்படி உடஞ்சி போகிற சொல்லுன்றாங்க. என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலுமே நம்ம எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணலாம் சிந்துன்றாங்க. அதை விட்டுட்டு நீ ஏன் இப்படி உடஞ்சி போனீன்னு அது எப்படி சொல்லு, அதனால நீ கவலைப்படாத அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு அன்னபூரணி சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. என்னால் அதுலேருந்து வெளியே வரவே முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது, ஏன் மேலே இப்படி ஒரு பொய் பழிய போடுறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தாங்கிக்க முடியலன்றாங்க. இங்கே பாரு, அவங்க என்ன வேணுனாலையும் பொய்யான பழிகளை போட்டுட்டு போட்டு சரியா, அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, எல்லா பிரச்சனையுமே நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் படுத்திட்டு இருக்காங்க அன்னபூரணி. மகா அதையும் பார்க்கல, என் புள்ள இவ கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்துருவேன்னு சொல்லுவானா என்ன, அது நடக்க தான் போதா, கண்டிப்பாக நடக்காது, இங்கே நாங்கள் நினச்சது மட்டும்தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி மகா சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா சிந்து சைடில் இருக்கிற அந்த அட்வொகேட் வெளியே வாங்க போய் பேசலாம் அப்படின்ட்டு வெளியே போகிறாங்க. சிவா கண்டிப்பாக வந்து சிந்து கூட வாழ்வாருன்னு சொல்லுவாங்கல்லன்றாங்க. அதுக்கு கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற மாதிரி அன்னபூரணி சொல்கிறாங்க. மகா இருந்துட்டு அதெல்லாம் நடக்காது, கண்டிப்பாக சிவா வந்து காதலிச்ச பையனோட தான் சேர்த்து வைக்க பார்ப்பா, அதை விட்டுட்டு போய் இவ கூட சேர்ந்து வாழ்வானா, என் பிள்ளைக்கு சிவா கூட சேர்ந்து வாழ விருப்பமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்னது சிந்து கூட வாழ விருப்பம் இல்லையா அப்படின்ற மாதிரி அந்த அட்வொகேட் ஷாக் ஆகுறாங்க. உடனே மகா வாயை மூடிட்டு இருக்க மாட்டியா, எந்த இடத்துல எப்படி பேசணுன்றது கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சின்றதே இல்லை இல்லைன்றாங்க. மேலும் மேலும் அந்த பொண்ணு சிந்துவோடைய மனசை காயப்படுத்திட்டு இருக்க. ஆமா உண்மையை சொன்னா கோவம் வேற வருது அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி மகா கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அன்னபூரணி மகா கொஞ்சம் அமைதியா இருக்கியா, சும்மா சும்மா ஏதாச்சும் ஒன்று பேசிட்டே இருக்காத அப்படின்னுவாங்க. எங்கள் புள்ள வந்தால் தெரியாதானே போதும் உங்களுக்குன்றாங்க. அட்வொகேட் இருந்துட்டு இங்கே பாருங்கம்மா என்ன நடக்கும்னு கேட்கவும் அன்னபூரணி கண்டிப்பாக சிவாவோட மனசுல சிந்து தான் இருக்கா, அது கண்டிப்பாக நடக்கும், சிந்து கூட ஒன்று சேர்ந்து வாழ்றேன்ட்டு சிவா சொல்ல தான் போகிறான் மேடம்ன்றாங்க. சிவா கோர்ட்டில் வந்து அப்படி சொன்னால் மட்டும்தான் சிந்துவையும் சிவாவையும் ஒன்று சேர்த்துவாங்க. அப்படி தப்பி தவறி சிவா இருந்துட்டு எனக்கு சிந்து கூட வாழ பிடிக்கல, எனக்கு சிந்துவை பிடிக்கல, காதலிச்ச பையனோடு சேர்த்து வச்சிட்டான்னா அப்புறமா சிந்துவுக்கும் சிவாவுக்கும் நடந்த கல்யாணம் ரத்துப்படியாகி அப்புறம் சிந்துவை அனுப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது சட்டப்படி அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுடைய கல்யாணமும் ஏற்றுக்கப்படாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கேட்ட உடனே சிந்துவும் சரி அன்னபூரணியும் சரி பயங்கரமான ஒரு அதிர்ச்சியில் இருக்காங்க. இல்லை அப்படியெல்லாம் நடக்காது, ஏன்னா சிவாவுக்கு சிந்துவை ரொம்ப பிடிக்கும், கண்டிப்பாக வந்து சிவா வந்து சிந்து கூட வாழ்றேன்னு தான் சொல்லுவான், அதனால நீங்கள் பயப்பட வேண்டான்றாங்க. நான் பயப்படல, இருக்கிறத சொல்கிறேன், அப்படி சொன்னால் மட்டும்தான் சிந்துவோட லைஃப் நல்லாயிருக்கும், இல்லைன்னா நான் சொன்ன மாதிரியான விஷயங்கள் தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே சிந்து ஃபீல் ஆகுறாங்க. ஆறுமுகம் இருந்துட்டு அவன் யார் என்ன இப்படி பார்த்து ஃபஸ்ட்டு அவனை அடித்து உண்மைகளை வர வைக்கணுன்ற மாதிரி கோவப்படுவாங்க. பைரவி இங்கே பார், எதுக்கு பார்த்தாலும் உன்னுடைய கோவத்தை எல்லா இடத்துலையும் வெளிக்காட்டாத சரியான்றாங்க. கொஞ்சம் பொறுமையாரி, படித்தா மட்டும் உண்மை சொல்லிடுவாங்க, கோர்ட்லேயும் நினைப்பாங்க இது உண்மை போல, அதுக்கு தான் இவங்க அடித்து தகராறு பண்ணுறாங்கன்ற மாதிரி திங்க் பண்ணுவாங்க. கொஞ்சமாச்சும் பொறுமையாக மெச்சூர்டாக யோசிக்க பாருன்றாங்க. அவன் யார் என்னன்றதை கண்டுபிடிக்கலாம், அதுக்கு முன்னாடி கோர்ட்டுக்கு வந்து சிவா வரணும், அவர் வந்து பேசின பிறகுதான் எது உண்மை எது பொய் யார் சொல்லி கொடுத்து இது மாதிரி பண்ணாங்கன்றதை கண்டுபிடிக்க முடியும். ஆறுமுகம் பொறுமையாக எல்லாத்தையுமே நம்ம யோசிச்சு தான் முடிவெடுக்கணும், அவசரப்படக்கூடாதுன்னு பைரவி சொல்கிறாங்க. அதுக்கு நம்மளுடைய அன்னபூரணி ஆமாப்பா ஆறுமுகம், பைரவி சொல்கிறது தான் உண்மை, சிவா முதல்ல வரட்டும், அவன் வந்த பிறகு நம்ம எதுவாக இருந்தாலும் பேசிக்கலான்றாங்க. நம்ம அவசரப்பட்டு சில விஷயங்களை பேசணுமோ அது தப்பாக தான் போய் முடியுன்றாங்க. அதனால எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம அவசரப்படவே கூடாதுன்றாங்க. ரொம்ப ரொம்ப நம்ம பொறுமையாக இருக்க வேண்டிய நேரம் இதுன்றாங்க சிந்து.
எதுக்கும் கவலைப்படாத சரியா, கண்டிப்பாக சிவா கூட தான் வாழ்கிறேன்னு சொல்லுவான். அப்புறம் ஏன் இப்படி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பண்ணாத ஒரு தப்பை பண்ண மாதிரி இல்லை கோர்ட்டில் வந்து அவன் சொல்லிட்டு இருக்கான். இங்கே பாரு, யாரோ பணம் கொடுத்து அப்படி சொல்ல வச்சிருக்காங்க, நீ போய் அதை பெருசாக நினச்சி இப்படி கவலைப்பட்டுட்டு இருக்கே சிந்துன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, யார் என்ன நினைச்சாலையும் கண்டிப்பாக எதுவும் அவங்க உன்னை பண்ண முடியாது, எல்லாமே பார்த்துக்கலாம் அப்படின்னு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இங்கே பாரு ஆறுமுகம், சிவா எங்கே இருந்தாலும் சரி உடனே கால் பண்ணி நடந்த விஷயத்த சொல்லி அவனை வர சொல்லுன்றாங்க. ஆ சரிங்கம்மா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகமும் சிவாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சிந்து ரொம்பவே பயப்படுறாங்க. ஏன்னா டாக்டருக்கு என்னை கண்டாலே பிடிக்காது, என்னை விட்டு பிரியணும்னு தானே டாக்டர் நினைக்கிறாரு. அப்படி இருக்கும்போது டாக்டருங்க வந்து என் கூட வாழ விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டா நாங்கள் சட்டப்படி பிரிஞ்சிருவோம்ல, அப்படி இருக்கும்போது ஒன்று சேர்ந்து நாங்கள் வாழ்கிறோம்னு சொல்லுவார். அப்படி டாக்டர் சொல்ல மாட்டார். அப்படி டாக்டர் வந்து உண்மையை சொன்னால் நாங்கள் பிரிஞ்சிருவோமா அப்படின்ட்டு சிந்து ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சிவா வந்தால் என்ன சொல்ல போகிறாங்க? சிந்து கூட நான் வாழ போகிறேன்னு சொல்லுவாங்களா, இல்லை எனக்கு சிந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சிந்துவை வெறுத்து ஒதுக்க போகிறாங்களா? சிந்துவுடைய மனநிலைமை என்னன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.